அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையில் ஆட்டுக்கால் பாயா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாவுக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பொரிஞ்சதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவு வதக்கிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 6 தக்காளி எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சு விப்பரில் போட்டு அரைச்சிருக்கேன். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டா போதும். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த எண்ணெயில் தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். நம்மளுக்கு வந்து காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலா வந்து இந்த தக்காளியோடு மிக்ஸ் ஆகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஆட்டுக்கால் வந்து நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் பாதி வந்து சூப்பு வச்சுட்டு பாதி வந்து இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம் அந்த மசாலாவோட. அப்போ தான் வந்து ஆட்டுக்காலில் பார்த்திங்கன்னா மசாலா சேர்ந்துருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆட்டுக்கால் வந்து நல்லா அந்த எலும்புலாம் நல்லா வெந்தால் தான் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் நிறையா சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10-12 விசில் விட்டுருங்க. அப்போ தான் சூப்பராக வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எலும்போட அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்திருக்கும். இப்போ இதுக்கு வந்து தேங்காவோட கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். ஆட்டுக்கால் பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சுங்க. நல்லா சாஃப்டாக அளவு வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து திருப்பியும் நான் ஒரு 3 விசில் விட்டுருக்கேன். சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா எவ்வளோ திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு திக்காக வச்சாதான் நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. இது வந்து சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாவுக்கும் தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் ஆட்டுக்கால் பாயா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.